சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். Welcome back to connection form of current affairs. My dear friends, connection form of current affairs என்ன அப்படின்ற ஒரு டவுட் இருக்கலாம். அன்னைக்கான நடப்பு நிகழ்வுகள், அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட், அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இத்தனையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில கொடுக்கக்கூடிய கிளாஸஸ்க்கு பேர் தான் கனெக்ஷன் வடிவிலான current affairs. வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான டாபிக்ஸை பார்க்கறதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்க மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் இமேஜ் பாருங்க, கிராமி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு ஓப்பனா கொடுத்துட்டாங்க. ஸோ இந்தியாவில இருந்து ஒரு இசைக்குழு பெற்றாங்க. இது அமெரிக்கால நடந்தது. ஸோ அந்த இசைக்குழுவோட பெயரை மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி ஹைதராபாத் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஐஐஎம் சாம்பல்பூர் ஒடிசால இந்திய பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு விஷயம் நம்ம சமீபத்திய காலங்களில் படிச்சோம். கவுஹாத்தியில என்ன பண்ணாங்க, அந்த புனித தலங்களுக்கு வரக்கூடிய யாத்ரிகர்களுக்கு உலக பிரசித்தி பெற்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காமக்கிய திவ்ய பரியோஜனா அப்படின்ற திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். கோவால சமீபத்திய காலங்கள்ல என்ன பண்ணாங்க, நேற்று நாம படிச்சோம். ஓகேங்களா, ஓஎன்ஜிசியோட கடல் உயிரினங்களின் மையம் அப்படின்றது கிரியேட் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். ஸோ ஹைதராபாத்ல நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் அப்படின்றது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இது சார்ந்த விவரங்கள் வேறு என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அடிக்கல் நாட்டியவர் மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சராக விளங்கக்கூடிய ஜி கிசான் ரெட்டி அவர்கள் தான் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸிபிஷனுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த திட்டம் எது அப்படின்னா, பாரத் பகிர்மான கல்வெட்டு களஞ்சிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்துடைய பணி என்ன அப்படின்னா, ஒரு லட்சம் கல்வெட்டுக்கள் டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யப்பட்ட கல்வெட்டுக்கள்லாம் காட்சிப்படுத்துவதற்கான ஒரு இடமாகத்தான் அருங்காட்சியகம் விளங்குது. ஸோ இந்த கல்வெட்டுக்கள் இருக்கக்கூடிய எழுத்துக்கள், மொழிகள் சார்ந்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த அருங்காட்சியகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய தொல்லியல் துறை அப்படின்னு தெரியும். இந்த இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி, நீங்க தான் பதில் சொல்லணும். ஸோ அமைச்சர் என்ன விஷயங்களை அடிக்கல் நாட்டிட்டு கூறினாங்க அப்படின்னா, நம் தேசத்தின் கதையை சொல்லும் கல்வெட்டுகளின் விலை மதிப்பற்ற பாரம்பரியத்தை பாதுகாத்தல் மற்றும் காட்சிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகத்தை ஹைதராபாத்ல அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ இது சார்ந்து ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட்டை நம்ம பார்க்க போறோம். கல்வெட்டியல்னா என்னப்பா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கலாம். ஓகேங்களா? கல்வெட்டுக்களை குறித்து படிக்கக்கூடிய படிப்பின் பெயர் தான் கல்வெட்டியல் அப்படின்னு தெரியணும். ஸோ கல்வெட்டுல மட்டும்தான் வரலாற்று பூர்வமான தகவல்களை தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல, செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள், ஸோ பல்வேறு விஷயங்களை நம்மளால வரலாற்று தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வரி வடிவத்துல எழுத்துக்கள் எப்ப தோன்றுச்சோ அந்த காலத்தை தான் வரலாற்றுக்கு தொடக்க காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். தமிழ்நாட்டுல பிராமி வடிவில் நிறைய கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கற்பாறைகள்ல செதுக்கப்பட்டது, குகை வாழிடங்கள்ல காணப்பட்டிருக்கு, சமண துறவிகள் பர்டிகுலரா வாழ்ந்த இடங்கள்ல கிடைச்சிருக்கு. சோ கொடுங்கை வாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைகள்ல கட்டமைக்கப்பட்ட ஒரு பிளேஸ், அந்த பார்ட்ஸை வந்து சொல்றாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா மழை பெய்ந்ததுன்னா அந்த கொடுங்கை மற்றும் வாரி வழியாக மழை தண்ணீர்கள் வெளியே போகிடும் அப்படின்னு சொல்றாங்க. உள்ள இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ அப்ப இருந்த வணிகர்கள், அரசர்கள்லாம் இந்த சமண துறவிகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்குள்ளதான் வந்து கல்வெட்டுக்கள் அப்படின்றது இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டுல ஃபேமஸா இருக்கக்கூடிய கல்வெட்டு மாங்குளம், முத்துப்பட்டி, புகழூர், அரச்சலூர், கொங்கர், புளியங்குளம், ஜம்பை, மதுரை போன்ற கல்வெட்டுக்கள்லாம் பண்டைய கால தமிழர்கள் பற்றின விஷயங்கள்லாம் குறிப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு கல்வெட்டுகள் சார்ந்து படிச்சதுனால. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், கல்வெட்டுகள் சார்ந்தே. தென்னிந்திய பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு பௌத்தர்களோடு தொடர்புடையவை என்பதே உண்மையாகும். அப்படியாயினும் பிராகிருத அடிப்படையில் கொள்கைகளே கல்வெட்டியலில் கோலோச்சி இருக்கின்றன அப்படின்ற ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு யாரு சொன்னா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை முனைவர் கே கே பிள்ளை அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப தென்னிந்திய கல்வெட்டுகள் சார்ந்து அதுல பௌத்த சாராம்சங்கள் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிராகிருத அடிப்படை கொள்கைகள் கோலோச்சி இருக்கு, சோ ஆச்சரியப்படுறதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. சோ கல்வெட்டுகள் சார்ந்து நடப்பு நிகழ்வுகள், school book content, previous year question இப்படி கனெக்ட் பண்ணி தாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நண்பர்களே. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. எனக்கான இரண்டாவது கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சோ எனக்கான இரண்டாவது கேள்வி நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவிகளிடையே நடத்தப்பட்ட ஆய்வில் ஐம்பத்தி ஏழு சதவீத நபர்கள் எந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் டி, ரத்த சோகை அப்படின்னு தெரியும். அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஒரு மருத்துவ ஆய்வு அப்படின்றது நடத்தப்பட்டது பெண்களுக்கு. ஓகேங்களா? சோ அப்படி நடத்தப்படும் பொழுது ஒரு லட்சம் பெண்களுக்கு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுல ஐம்பத்தி இரண்டு பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சமீபத்திய காலங்களை நம்ம படிச்சோம், அதை ரிவைஸ் பண்றோம். காசநோய் ஒழிப்பிற்கான ஆண்டாக இலக்கு நிர்ணயிச்சிருக்குது இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்க. தொழுநோய் ஒழிப்பிற்கான இலக்கான ஆண்டாக இந்தியா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து வச்சிருக்காங்க. Tamil Nadu even two thousand thirty வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. சோ ரத்த சோகை அப்படின்றது பள்ளி மாணவர்கள் மாணவிகளிடையே அதிகமாக காணப்படுது. மோர் தென் பிப்டி பர்சன்டேஜ் மாணவிகள் கிட்ட இந்த ரத்த சோகை அப்படின்றது காணப்படுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இது சார்ந்த தகவல்கள் வேற என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? சோ ஆய்வு மேற்கொண்டது யாரு? தமிழக பொது சுகாதாரத்துறை தான் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. சரி, இந்த ஆய்வுல எவ்வளவு பேரை சோதனைக்கு உட்படுத்தினாங்க? மாணவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஏழு லட்சம் பேர்களையும், மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு புள்ளி எட்டு மூன்று லட்சம் பேர்களையும் சோதனைக்கு உட்படுத்தினாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள் கிடைக்கப்பட்டது அப்படின்னா, ஐம்பத்தி ஏழு சதவீத மாணவிகள் அனிமியாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல இரண்டு சதவீத மாணவிகள் தீவிர பாதிப்புல இருக்காங்க. சோ மாணவர்களுக்கும் இந்த சோதனை உட்படுத்தப்பட்டது. அதுல நாற்பத்தி மூன்று சதவீத நபர்கள் நபர்கள் வந்து அனிமியா நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சதவீத மாணவர்கள் வந்து தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த ஆய்வுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ரத்த சோகை நோயை வந்து ஒழிப்பது, பள்ளி அளவிலேயே மாணவர்களிடையே கண்டறிந்து அவங்களுக்கு உரிய சிகிச்சை முறையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? சோ தீவிர பாதிப்பு மாணவிகள் மாணவர்களையும் சேர்த்து பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று நபர்கள் இருக்காங்க. சோ இவங்களுக்கு தொடர் சிகிச்சை மற்றும் ஊசி மூலம் இரும்பு சத்து மருந்துகள் அப்படின்றது அளிக்கப்படுது. ஓகேங்களா? சோ உடல்ல அதை செலுத்துறாங்க. சோ இந்தியா அளவுல ரத்த சோகை நோயோட தாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பது வயதுக்குட்பட்டோர் பிரிவுல ரத்த சோகை பாதிப்பு அதிகமாகிக்கிட்டு தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆண்கள் பாதிப்பு விகிதம் நாலில் ஒருவர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள்ல பிப்டி பர்சன்டேஜ் பாதிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, பெண்கள் ஏன் ரத்த சோகையினால அதிகமாக பாதிக்கப்படுறாங்க? ஏதாவது ஒன் ஆர் டூ ரீசன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப ரத்த சோகை சார்ந்து படிச்சதுனால அது சார்ந்து ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ஸோ ஒரு நோய் தலசீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், குரோமோசோம்ல ஏற்படக்கூடிய மியூட்டன்ட் வேரியேஷன்னால இந்த நோய் வந்து ஏற்படும். சடுதி மாற்றம் அல்லது திடீர் மாற்றம். ஓகேங்களா? மரபணு திடீர் மாற்றத்தின் விளைவாக இந்த நோய் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக சிதைக்கப்படுது இந்த நோயின் மூலமாக. ஹீமோகுளோபின் மூலக்கூறுகள் உருவாவது அதிகமாகிடுது. ஸோ அதனால தலசீமியா அப்படின்றது ஏற்படுது. ஹீமோகுளோபின்ல பொதுவாக நான்கு பாலிபெப்டைடுகள் இருக்கும். அதுல ரெண்டு ஆல்பா ரெண்டு பீட்டா குளோபின் சங்கிலிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது ஒரு சங்கிலிகள் பாதிக்கப்பட்டாலோ அப்போ தலசீமியா நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹீமோகுளோபின் மூலக்கூறுகள் அதிகமாக உருவானா ரத்த சோகை ஏற்படும் அப்படின்றதை அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். போன குரூப் ஃபோர்ல தலசீமியா சார்ந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், போலிக் அமிலத்தின் குறைபாட்டால் விளையும் நோய் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ரத்த சோகை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது விட்டமின் இல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சே நோ டு ட்ரக்ஸ் என்ற விழிப்புணர்வு வாசகத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்த காவல் ஆணையரகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆவடி காவல் ஆணையரகம் தான் இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. சோ போதைப் பொருட்கள் பற்றின ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அதிக மாணவ மாணவிகளை வச்சு ஏற்படுத்தி இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. என்ன மாதிரியான சாதனை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்படுது பார்த்தோம்னா, மதுரை, நாமக்கல், பாளையங்கோட்டை நம்ம குடியரசு தின அணிவகுப்பெல்லாம் நடக்கும் பொழுது மாநில அளவுல சிறந்த காவல் நிலையங்களுக்கான விருது கொடுக்கப்படுது. அதுல முதலிடத்துல மதுரையும், இரண்டாம் இடத்துல நாமக்கலும், மூன்றாம் இடத்துல பாளையங்கோட்டையும் இருந்தது. சோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். சோ ஆவடி காவல் ஆணையரகம் போதைப் பொருள் சார்ந்த விழிப்புணர்வு பிரச்சாரம், அதாவது சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கி இப்போ ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல சாதனை படைக்கிற அளவுக்கு சாதனை படைச்சிருக்காங்க. ஓகேங்களா? சோ இவங்க உருவாக்கிய வாசகம் என்ன அப்படின்னா, எனக்கும் வேண்டாம் போதை, நமக்கும் வேண்டாம் போதை அப்படின்றது. சோ இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்துகிட்டாங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய உலக சாதனை சொல்றாங்க. அதிக நபர்கள் கலந்துகிட்ட ஒரு போதைப் பொருள் விழிப்புணர்வு பிரச்சாரமாக பார்க்கப்படுது. சோ நடத்தப்பட்ட இடம் ஆவடி காவல் ஆணையரகத்தில் இருக்கக்கூடிய ஆயுதப்படை மைதானத்துல தான் நடத்தப்பட்டிருக்கு. சோ நடத்தியவர்கள் ஆவடி காவல் ஆணையரகமும் ஏசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸும் சேர்ந்து நடத்தினாங்க. சோ இதற்கு தலைமை வகிச்சது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தற்பொழுது விளங்கக்கூடிய டிஜிபியா இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் சார் தான் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. சோ அங்கீகரித்த சாதனை புத்தகம் ஏசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்ப போதைப் பொருட்கள் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் தான் நடந்தது. சோ பர்டிகுலரா பள்ளி மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே, ஐடில வேலை பார்க்கக்கூடிய மாணவர்களிடையே இந்த போதைப் பொருள் சார்ந்த பிரச்சாரம் தமிழ்நாட்டுல அதிகமாக மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ அடிமையாதல், அடிக்ஷன்னா என்ன அப்படின்ற டெபினிஷன் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து பார்க்கிறோம். ஆல்கஹால், புகைப்பிடித்தல் மற்றும் மருந்துகளை உடல் மற்றும் மனம் சார்ந்திருப்பது தான் அடிமையாதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த அடிமையாதல்ல இருந்து ஒரு நபர் முறையாக வெளிவரணும் அப்படின்னா முறையான கல்வி வேணும், அல்லது வழிகாட்டுதல்கள் மூலமாகவும் வெளிவர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சோ அதையும் நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது பின் வருவனவற்றுள் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு மாநில அளவுல. சோ தமிழ்நாடு தான் ரொம்ப கம்மியாக புகையிலையை உற்பத்தி பண்றாங்க. சோ இந்த புகையிலை இந்தியாவிற்கு காரணம் வருவதற்கு காரணமாக அமைந்த ஆங்கிலேயர்கள் யார் அப்படின்றது நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சோ அதாவது நிறைய பேர் வந்தாங்க, பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்க, டச்சுக்காரங்க வந்தாங்க, போர்ச்சுகீசியர் வந்தாங்க, அதுல யாரு அப்படின்னு நான் கேட்கிறேன். சோ அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக எந்த மாநிலத்தில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை உத்தரகாண்ட் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு வெளியிட்ட மாநிலம் பீகார் அப்படின்றது நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ கோவா சுதந்திர இந்தியால சுதந்திர இந்தியாவிற்கு முன்பிலிருந்தே அங்க பொது சிவில் சட்டம் பின்பற்றப்பட்டு வந்துட்டு இருக்கு தற்போது வரைக்கும். அப்ப இந்தியாவுல ஒரே ஒரு மாநிலத்துல இப்போ வரைக்கும் பொது சிவில் சட்டம் பின்பற்றப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது எங்க அப்படின்னா கோவா. போர்ச்சுகீசியர்கள் உருவாக்கின சட்டத்தின்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ ஆனா இது வரைக்கும் அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் எந்த மாநிலமும் இந்த பொது சிவில் சட்டத்தை கையில் எடுக்கவே இல்லை. தற்பொழுது உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய சட்டப்பேரவை இந்த மசோதாவை இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அறிமுகப்படுத்தியிருக்காங்க, இன்னும் சட்டம் ஆகல. ஓகேங்களா? தெலுங்கானா வந்து நாட்டிலேயே முதல் முறையாக ரோபோட்டிக்ஸ் கொள்கையை வெளியிட்ட ஒரு மாநிலம். ஓகேங்களா? சோ அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அதெல்லாம் ரிவைஸ் பண்றோம். சோ உத்தரகண்ட் சார்ந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் சார்ந்து வேறு என்ன தகவல்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக உத்தரகண்ட்ல ஒரு குழுவை அமைச்சாங்க. யாருடைய தலைமையில? உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியாக விளங்கிய ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர்களது தலைமையில ஐந்து நபர்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. சோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிப்ரவரி ரெண்டுல எண்ணூறு பக்க இறுதி அறிக்கை அப்படின்றத உத்தரகண்ட் முதல்வராக இருக்கக்கூடிய புஷ்கர் சிங் துவாமி அவர்கள் கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. தற்பொழுது அப்போ அதன் விளைவாக இப்போ இந்த சட்டப்பேரவையில இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவது சார்ந்து மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பொது சிவில் சட்டம்னா என்னப்பா? அதாவது திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை மற்றும் தத்தெடுத்தல் உள்ளிட்ட விவகாரங்களில் மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை அமல்படுத்துவது. இயல்பா சொல்லணும் அப்படின்னா இப்ப எப்படி ஒரு கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி, நான் ஒருத்தனை கொலை பண்ணாலும் எனக்கு ஏழு வருஷம் தண்டனை, இன்னொருத்தமே ஒருத்தனை கொலை பண்ணாலும் அவனுக்கு ஏழு வருஷம் தண்டனை, ஒரே மாதிரியான சட்டம் கிரிமினல்ஸ்க்கு எப்படி இருக்கோ, அதாவது கிரிமினல் சட்டத்துக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி சிவில் சட்டத்திற்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்ததற்கு முயற்சிக்கிறாங்க. சோ இது பத்தி இந்திய அரசியல் பேசப்பட்டிருக்கா? அரசின் நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள்ல பேசப்பட்டிருக்கு. ஆர்டிகல் ஃபார்ட்டி போர்ல பேசப்பட்டிருக்கு. அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகளை மூணு பிரின்சிபலா பிரிப்பாங்க. லிபரல் இன்டெலெக்சுவல், காந்தியன் இன்டெலெக்சுவல், அதுக்கு காந்தியன் பிரின்சிபல், அதுக்கப்புறம் சோசியலிஸ்டிக் பிரின்சிபல் அப்படிலாம் பிரிப்பாங்கல்ல. சோ இந்த ஆர்டிகல் நாற்பத்தி நாலு எந்த வகையான கொள்கையில வருது அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? உத்தரகண்டுடைய சபாநாயகராக தற்பொழுது இருக்கக்கூடியவர் ரித்து கந்தோ ரித்து கந்தூரி அப்படின்றவங்க. சோ எதிர்கட்சி சார்பாக நிறைய வந்து கூச்சல் குழப்பங்கள் சட்ட சபையில ஏற்பட்டது. சோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா போதுமான காலம் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் இந்த மசோதா, அதற்கு பின்புதான் இது சட்டமாக்கப்படும் அப்படின்னு விஷயங்களும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். மதசார்பு அரசு அப்படின்னா என்ன? மதசார்பின்மையை யாரெல்லாம் பின்பற்றலையோ அவங்க எல்லாம் மதசார்பு அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு மதத்தை அரசு மதமாக கொண்டிருக்குது, அந்த அரசு மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு அரசில் உயர்ந்த பதவிகளை கொடுப்பது. சோ அப்படிலாம் ஃபாலோ பண்ணக்கூடிய மதங்கள் மதசார்பு அரசு. பாகிஸ்தான், வாட்டிகான் போன்ற நாடுகள்லாம் மதசார்பு அரசு. ஏன்பா யூனிஃபார்ம் சிவில் கோட் படிக்கல இதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, சி இவங்கெல்லாம் சிவில் ப்ரொசீடிங்ஸ்லேயே என்ன பண்றாங்க அப்படின்னா யூனிஃபார்ம் யூனிஃபார்மிட்டியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடுகளா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. ஸோ நம்ம நாட்டிற்கு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்றது தேவையா தேவையில்லையா அப்படின்றது மறக்காம நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. அப்ப இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்லாம் கொண்டு வந்தா மத சிறுபான்மையினர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய கலாச்சார நெறிமுறைகள் அப்படின்றது என்ன பண்ணப்படும் அப்படின்னா மாற்றப்படும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். ஓகேங்களா? சோ இப்போ நம்ம மதசார்பற்ற நாடா இருப்பதற்கு மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுப்பதும் ஒன் ஆஃப் the reason அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சர்வதேச சிறு தேயிலை உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைமையிடம் எந்த நாட்டிற்கு தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னா இந்தியாவிற்கு மாற்றப்பட்டுள்ளது. அப்ப இதற்கு முன்பாக எங்க இருந்தது? சீனால இருந்தது. சோ இந்த கூட்டமைப்பு சார்ந்த விஷயங்கள் தற்பொழுது இந்தியாவில் அஸ்ஸாம்ல கவுஹாத்தியில ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். சோ அதன் மூலமாக இப்ப அந்த தலைமையிடம் கேபிட்டல்ஸ் வந்து மாத்திருக்காங்க, சீனாவில இருந்து இந்தியாவுக்கு மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? சோ அதே மாதிரி இந்த கூட்டமைப்பிற்கு தலைமை நாடாக இந்தியா இப்போ பொறுப்பெடுத்திருக்காங்க. இந்தியாவுக்கு அப்புறம் யாரு வரப்போறோம் அப்படின்னா இலங்கை வரப்போறாங்க. ஓகேங்களா? மால்தீவ் அப்படின்ற நாடு எதுக்கு குறிப்பிடப்பட்டது அப்படின்னா மால்தீவ்ல முகமது மொய்சு அப்படின்றவங்க புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. சோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மே மாசத்துக்குள்ள இந்தியாவுடைய ஆயுதப்படைகள்லாம் மால்தீவ்ல இருந்து போகிடுவாங்க அப்படின்ற விஷயங்களை அங்க அறிவிச்சிருக்காங்க. சோ அதை தெரிவிக்கும் விதமாக இந்த ஆப்ஷன் வைக்கப்பட்டது. சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தற்பொழுது இந்தியாவுக்கு தலைமையிடத்தை மாற்றியிருக்காங்க. எந்த கூட்டமைப்போடுது? சர்வதேச சிறு தேயிலை உரிமையாளர்கள் கூட்டமைப்போடுது. சோ என்ன விஷயம் நடந்தது? அதாவது ஐநாவுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடியதுதான் எஃப்ஏஓ, ஃபுட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், அதாவது உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பிற்கான தேயிலைக்கான சர்வதேச அரசுகளின் இருபத்தி ஐந்தாவது அமர்வு அப்படின்றது நடைபெற்றிருக்கு. எங்க? அஸ்ஸாம் கவுகாத்தில நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த எஃப்ஏஓ அமைப்புடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து மாற்றம். இப்ப என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க? தலைமை இடத்தை மாற்றியிருக்காங்க. சைனால இருந்து இந்தியாவுக்கு தலைமை இடத்தை மாற்றியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குழுவிற்கான தலைமை பொறுப்பும் மாற்றப்பட்டிருக்கு. பிரிட்டன் இருந்தது இப்ப இந்தியாவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்தியாட்ட இருந்து அடுத்து யாருக்கு மாற்றப்படும்? இலங்கைக்கு மாற்றப்படும் அப்படின்றது ஆப்ஷன்ல பார்த்தோம். சோ ஒவ்வொரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய பதவி காலம் ஒவ்வொரு நாடுகளுக்கும் இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப தேயிலை சார்ந்த ஒரு கூட்டமைப்பு சார்ந்தாலும் பார்த்தோம். சோ தேயிலை சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்ட பார்க்கலாம். அயனமண்டலம் மற்றும் உப அயனமண்டல காலநிலையில் வளரக்கூடிய பசுமையான தாவரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொழிலாளர்கள் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு தாவரம், நிழலும் அதிகமாக தேவைப்படும். ஓகேங்களா? அதிக மழையளவும் தேவைப்படும். ஆனா மழை தண்ணீர் தூர்ல தேங்கக்கூடாது. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இரண்டு வகையான தேயிலைகள் இந்தியாவில் பயிரிடப்படுது. பூகி, அதாவது அசாமை பிறப்பிடமாக கொண்ட ஒரு தேயிலை ரகம். ஓகேங்களா? அசாமிகா அப்படின்றது இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டது. சோ சீனாவிற்கு அடுத்தபடியாக உலக அளவில் இந்தியா வந்து தேயிலை உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கிறாங்க. அதிகமாக மாநிலங்கள் அடிப்படையில் அஸ்ஸாம் முதலிடத்தையும், தேயிலை எங்கெல்லாம் பயிரிடுறாங்க அப்படின்னா கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு கேள்வி தேயிலை சார்ந்து. சிறு குன்றுகள் மீதுள்ள இப்பகுதியின் தேயிலை தோட்டங்கள் பீல்கள் என்ன என அழைக்கப்படுகின்றன. எங்க? அஸ்ஸாமின் சுர்மா பள்ளத்தாக்கு பகுதிகளில் பீல்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய லைன் அப்படியே கேள்வியை கேட்டிருக்காங்க. சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம்னா, டிஆர்டிஓ மூலம் அபியாஸ் ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் பி சந்திப்பூர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் ஸ்ரீஹரிகோட்டா இந்தியாவின் முதன்மை ராக்கெட் ஏவுதளமாக இருக்கு அப்படின்றது தெரியும். Thiruvananthapuram Thumba equatorial space station அங்கதான் இருக்கு. ஓகேங்களா? கிரியோஜெனிக் என்ஜின் அதெல்லாம் அங்கதான் செய்யப்படுது. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. குலசேகரப்பட்டினம் ஸ்ரீஹரிகோட்டா மாதிரி இன்னொரு சிறு செயற்கை கோள்களை ஏவுவதற்கு தூத்துக்குடியில தற்பொழுது அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏவுதளமாக பார்க்கப்படுது. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. தற்பொழுது ஒடிசால இருக்கக்கூடிய சந்திப்பூர்ல டிஆர்டிஓ அமைப்பு வந்து அபியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையை சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. வெற்றிகரமாக சோதனை நிறைவுற்றிருக்கு. சரி, இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது எப்போ? ஜனவரி முப்பதுல இருந்து பிப்ரவரி ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க ஒடிசால. சோ அபியாஸ் ஏவுகணை அப்படின்றது உள்நாட்டில் ஏடிஇ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டோ பைலட்டின் உதவியுடன் தானியங்கி பறிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து முதன்மை நோக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வானில் உள்ள இலக்குகளை அழிக்க வல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோதனை மேற்கொள்ளப்பட்ட செயல் என்ன விஷயங்கள்லாம் கண்டறிஞ்சாங்க? பூஸ்டரை விடுவித்தல், அதுக்கப்புறம் ஏவுகணையை செலுத்துதல், திட்டமிட்ட ஏவுகணை வேகத்தை அடைதல், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஸோ சோதனை வெற்றிகரமாக இருந்தது. அபியாஸ் அப்படின்ற ஒரு ஏவுகணை இந்தியாவில் இருக்கு. அது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏவுகணை, ஏடிஏ நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. சந்திப்பூர் அப்படின்ற இடத்துல சோதனைக்கு உட்படுத்தி இருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஏவுகணை சார்ந்து படிப்பதனால இந்த ஏவுகணை சார்ந்து ஒரு school book content S four hundred அப்படின்ற ஒரு ஏவுகணை ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குறாங்க. ஸோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இது பார்க்கப்படுது. வான்வழி பாதுகாப்பு ஏற்பாட்டிற்காக அஞ்சு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்புல நாம வாங்குறோம். So S four hundred Triumph அப்படின்றது தரையிலிருந்து வானையில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடும் வல்லமைப்படுத்துது. ஸோ அல்மாஸ் ஆண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகிறது. விமானம் வந்து அங்க வான்வெளியில பறக்கக்கூடிய விமானத்தை கண்டமிட்டு கண்டம் பார்க்கக்கூடிய ஏவுகணை இதெல்லாம் தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோடைய டார்கெட்டட் ரேஞ்ச் வந்து டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிறப்பு ஸ்பெஷலைஸ்டா இன்னும் டார்கெட்டட் ரேஞ்ச் கூட்டணும் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கூட்ட முடியும் அப்படின்னு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது ஆளில்லா போர் வான்வழி வாகனம் ராஸ்டம் டூவை உருவாக்கிய மற்றும் மேம்படுத்திய அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. டிஆர்டிஓ அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே பொருள் ஒரே ஒழுங்குமுறை என்ற கருத்தில் கூட்டம் நடத்திய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
F S S I, Food Safety Standard Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்திய உணவுப் பொருட்களை தரம் பார்த்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ அதற்கு மேல இருக்கக்கூடிய ஆப்ஷன் எஃப்ஏஓ, WHO, இந்த இரண்டு அமைப்புகளால் உருவாக்கப்பட்டதான் கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் கமிஷன். நம்ம படிச்சோம் நேற்று தான். ஸோ இந்த கமிஷன்ஸ்க்கான ஏழாவது அமர்வு மளிகை மற்றும் மூலிகை பொருட்களுக்கான ஒரு அமர்வு கொச்சியில நடைபெற்றது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? எஃபிஓ அப்படின்றது என்னது? இது ஒரு அமைப்பு. ஸோ இவங்க இது ஒரு முத்திரை. ஓகேங்களா? எதற்கு அப்படின்னா பழங்கள் சார்ந்த பொருட்கள் தரமாக இருக்கா அப்படின்றதற்காக கொடுக்கக்கூடிய கூடிய ஒரு முத்திரை. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ இப்போ எஃப்எஸ்எஸ்ஐ வந்து என்ன பண்ணிருக்காங்க? ஒரே நாடு ஒரே பொருள் ஒரே ஒழுங்குமுறை அப்படின்ற கருத்தில் கூட்டம் நடத்தியிருக்காங்க. எங்க நடத்தியிருக்காங்க? நியூ டெல்லியில் நடத்தியிருக்காங்க. இது நாற்பத்தி மூன்றாவது அமர்வு கூட்டமாக பார்க்கப்படுது. ஸோ மத்திய சுகாதாரத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய திரு அபூர்வ சந்திரா அவர்களது தலைமையில தான் நடத்தப்பட்டது. ஸோ கூட்டத்துடைய நோக்கம் என்ன? எளிதாக வர்த்தகம் செய்வதை எளிமையாக்கும் நடவடிக்கைகளை மேம்படுத்தணும், அதற்கான ஒழுங்குமுறைகளை நம்ம வகுக்கணும், சில விஷயங்களை திருத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஸோ மேற்கொள்ள உள்ள திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்மார்க் சான்றிதழ்ல சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ எல்லா பொருட்களுக்கும் அக்மார்க் சான்றிதழ் அப்படின்றது ஒருத்தவங்க வந்து வணிகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா வாங்கணும்னு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இறைச்சி பொருட்களில் ஒரு பொருளை வந்து சேர்க்கிறாங்க. என்ன பொருள் அப்படின்னா ஹாலிம் அப்படின்ற ஒரு பொருளை வந்து இறைச்சி பொருட்களுக்கான தரத்தின் அளவிற்கு சேர்க்கிறாங்க. ஹாலிம் அப்படின்றது இறைச்சி, பருப்பு வகைகள், தானியங்கள் போன்றவற்றால் சேர்க்கப்படக்கூடிய ஒரு உணவு. ஸோ இந்த உணவை அந்த கேட்டகரியில சேர்க்கிறாங்க இந்த கூட்டத்தின் வாயிலாக. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ புக் கண்டென்ட் என்ன அப்படின்னா அக்மார்க் அப்படின்னா என்னது? அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங், வேளாண் பொருட்களுக்கான தர குறியீடை குறிப்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. விவசாயம், கால்நடை உற்பத்தி பொருட்கள், தானியங்கள், அத்தியாவசிய எண்ணெய் பொருட்கள், பருப்பு வகைகள், தேன், வெண்ணெய் முதலியவற்றிற்கு அக்மார்க் அப்படின்ற முத்திரை வேணும். ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் இப்போ அக்மார்க் அப்படின்னு பார்த்ததுனால பால் உற்பத்தி, பால் உற்பத்தியிலிருந்து வரக்கூடிய ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் அக்மார்க் அப்படின்றது வேணும். ஸோ பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா முதன்மை இடத்தை வகிக்கிறாங்க தற்போது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கேள்விக்கானது தான் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து பாருங்க, நியூரம்பர்க் சர்வதேச பொம்மை கண்காட்சி எந்த நாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜெர்மனி நாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு தெரியும். அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் இந்த நாட்டில் நடைபெற்ற கண்காட்சியில இந்திய நாட்டை சார்ந்த பொம்மை நிறுவனங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி இந்த நான்கு நாடுகளுமே இந்திய நாட்டின் பொம்மை நிறுவனங்கள்கிட்ட அதிகமாக பொம்மைகள் வாங்குவது வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள்ல கையொப்பமிட்டிருக்காங்க. ஸோ இது இந்தியாவுக்கு நடந்த ஒரு பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ நடைபெற்ற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பதுல இருந்து பிப்ரவரி மூன்றுன்னு சொல்றாங்க. கலந்து கொண்ட நாடுகள் அறுபத்தி ஐந்து நாடுகள் கலந்துக்கிட்டாங்க. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொம்மை தயாரிப்பு நிறுவனங்கள் அந்த கண்காட்சியில ஈடுபட்டாங்க. ஸோ இந்திய நிறுவனங்களுக்கு கிடைத்த விஷயம் என்ன அப்படின்னா உயர்தர தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியதால் பத்து மில்லியன் யூஎஸ் டாலருக்கும் மேற்பட்ட அளவில் விற்பனை வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பொம்மை துறையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நம்மளுடைய இது ரொம்ப தரமிக்கதாக ஆனதற்கு இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க? கட்டாய தர விதிமுறை, சுங்க வரி அதிகரிப்பு, அதுக்கப்புறம் பொம்மைகளுக்கான தேசிய செயல் திட்டம், மேக் இன் இந்தியா அப்படின்ற திட்டத்தின் பங்களிப்பு. ஸோ அப்படி சொல்றாங்க. சுங்க வரி அதிகரிப்பு மூலமாக எளிய முறையில பிற நாடுகளில் தயாரிக்கக்கூடிய பொம்மைகள் அப்படின்றது உள்நாட்டுக்குள்ள வராது. ஸோ அதனால டொமஸ்டிக் ப்ரொடியூசர்ஸை நம்ம காப்பாற்ற முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப தரமிக்க பொருட்களை உற்பத்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த வகையில சுங்கவரி அதிகரிப்பு அப்படின்றது உறுதுணையாக இருக்கு. ஸோ நம்மளுடைய பொம்மை ஏற்றுமதி நிலைமை இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்துல தொண்ணூத்தி ஆறு புள்ளி பதினேழு மில்லியன் யூஎஸ் டாலரா இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல முன்னூத்தி இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலராக கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அப்படின்றது அமைக்கப்பட்டது. ஆனா ஒரே ஒரு மாநிலத்துல மட்டும் அமைக்கப்படல. அது எந்த மாநிலம் கேட்டிருக்காங்க? மேற்கு வங்காளம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் அப்படின்ற திட்டம் வந்து மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. ஆனா மத்திய அரசு கொண்டு வருவதற்கு முன்பாகவே ஒரு மாநிலம் கொண்டு வந்தாங்க. அது எந்த மாநிலம் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸ் இருக்காங்கல்ல, சோ அவங்களுக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தகவல் வெளியாகி இருக்கு. ஓகேங்களா? சோ உள்நாட்டில் உள்ள வடுகப்பட்டி சந்தை, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள வடுகப்பட்டி சந்தை அப்படின்றது எதற்கு ஃபேமஸ் அப்படின்னா மலை பூண்டுக்கு ஃபேமஸ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஆக்சுவலா ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா கொடைக்கானல் கொடுத்திருக்காங்க. சோ கொடைக்கானல் மலை அடிவாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த வடுகப்பட்டி அப்படின்ற ஏரியா. சோ இந்த மலைப்பூண்டு விளைவதற்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு இடம்லாம் தேவை. சோ வளர்ந்து முடிச்சு அதை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகணும் அப்படின்னா அது வெப்பமான ஒரு இடத்துல வந்து உலர வைக்கணும். சோ அதற்கு காலங்காலமாக இந்த வடுகப்பட்டி அப்படின்ற இடம் வந்து பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ அப்போ பண்டமாற்று முறையில மக்கள் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. சோ அதற்கப்புறம் வடுகப்பட்டியில மலைப்பூண்டு விளைச்சல் இல்லை, ஆனா இருந்தாலும் மலைப்பூண்டு சந்தைக்கு தமிழ்நாட்டுல வடுகப்பட்டி ஃபேமஸா இருக்கு. மலைப்பூண்டு சார்ந்து ஏன் இப்ப பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா வரலாறு காணாத அளவுக்கு விலை உயர் விலை உயர்ந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது மலைப்பூண்டு. ஓகேங்களா? சோ ராணுவ துணை தளபதியாக உபேந்தர் நிவேதி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது ராணுவ தளபதியா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லுங்க. M Q nine B drone அப்படின்ற ஒரு ட்ரோனை வந்து நம்ம முப்பத்தோரு ட்ரோனை அமெரிக்கா கிட்ட வாங்குவதற்கு ஒப்பந்தம் இட்டிருக்கோம், பலாயிரம் கோடி செலவு பண்ணி. ஸோ அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவுடைய கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில இந்த M Q nine B drone அமையும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ நம்ம பார்த்தோம் மலைப்பூண்டு அப்படின்றதற்கு புவிசார் குறியீடு யார் வாங்கியிருக்கா? கொடைக்கானல் வாங்கியிருக்காங்க. மஞ்சள் ஈரோடு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீணை தஞ்சாவூர் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கந்தாங்கி சேலை அப்படின்றது காரைக்குடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ சுங்கடிச்சேலை எந்த ஊரு அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிம்ஸ்டெக் நீர் விளையாட்டுக்கள் சாம்பியன்ஷிப் போட்டி முதல் முறையாக எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் தொடங்கியிருக்காங்க, நியூ டெல்லியில தொடங்கியிருக்காங்க. நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. பிம்ஸ்டெக் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. ஏழு நாடுகள் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய அண்டை நாடுகள் தான் எல்லாரும் இருப்பாங்க. ஒரே ஒரு நாடு மட்டும் இந்தியாவோட அண்டை நாடா இருக்காது, அது தாய்லாந்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பூட்டான், நேபாள், மியான்மார், நம்ம ஸோ இலங்கை, ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்த நாடுகள் தான் பிம்ஸ்டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து இந்த பிம்ஸ்டெக் அப்படின்ற அமைப்பின் மூலமாக நீர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டி முதல் முறையாக நடத்துறாங்க புதுடெல்லியில. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ அதற்கப்புறம் மேற்கூறிய ஆப்ஷன் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆறாவது கேலோ இந்திய விளையாட்டு போட்டி அப்படின்றது நடத்தப்பட்டது. ஸோ அதுல முதலிடத்தை பிடிச்சது மகாராஷ்டிரா அப்படின்னு பார்த்தோம். இரண்டாவது இடத்தை தமிழ்நாடு பிடிச்சாங்க பதக்கப்பட்டியல் அடிப்படையில். ஸோ டேமன் டையூல முதல் முறையாக கடற்கரை விளையாட்டு போட்டிகள் அப்படின்றது நடைபெற்றது. ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன். சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குயிக் ரிவிஷன். முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் இந்தியாவில் ஹைதராபாத்ல அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். ரத்த சோகை தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவிகளில் ஐம்பத்தேழு சதவீத மாணவிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதுல ஐம்பத்தேழு சதவீத மாணவிகளுக்கு ரத்த சோகை நோய் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரம் ஆவடி காவல் ஆணையரகம் மூலமாக முன்னெடுக்கப்பட்டு அது ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதிக மாணவ மாணவிகள் மூலமாக இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பொது சிவில் சட்ட மசோதா எந்த மாநில சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க? உத்தரகண்ட் அப்படின்னு பார்த்தோம். சிறு தேயிலை உரிமையாளர்களுக்கான கூட்டமைப்பிற்கான தலைமை நாடாக தற்பொழுது இந்தியா விளங்குது அப்படின்னு பார்த்தோம். அபியாஸ் ஏவுகணை வந்து சந்திப்பூர்ல சோதனை மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக சோதனை முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ எஃப் எஸ் எஸ் ஐ அமைப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்க? ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டம் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. பல்வேறு விஷயங்கள், அக்மார்க் அப்படின்ற சான்றிதழ் வாங்குவதற்கான ரிலாக்ஸேஷனும், அதுக்கப்புறம் ஹாலிம் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் இறைச்சி பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ நியூபர்க் சர்வதேச பொம்மை கண்காட்சி ஜெர்மனியில் நடைபெற்றிருக்குன்னு பார்த்தோம். கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்தும் விதமாக எம் கியூ நைன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்களை வந்து நம்ம அமெரிக்கால இருந்து வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோம். பிம்ஸ்டெக் நீர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியில நாம முதல் முறையாக தொடங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான நடப்பு நிகழ்வுகளுக்கான வகுப்பு முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றது இந்த தருணத்துல உங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.